மகாதேவ். காசி யாத்திரை முடிஞ்சு ராத்திரி வந்தோம். நம்ம ஊரே காசி மாதிரி இருக்கு அப்படியே பார்க்கறதுக்கு. அப்படியே கார்த்திகை மாதம் ரோடெல்லாம் பார்க்கறத ஆனந்தமாக இருக்குது. ஒரு பெரிய ரைடிங் காலையிலே ஒரு 6 மணி ஃபுல்லாக பனி, எங்கே பார்த்தாலும் அப்படியே ரொம்ப நல்லா இருக்குது. ஆகாயத்துலேருந்து தேவர்கள்லாம் பூமிக்கு வரா மாதிரியான ஒரு பேருணர்வோடு இங்கேருந்து கிளம்பி திருவையாறை நோக்கி ஒரு காலையில் ஒரு அற்புதமான ஒரு பயணம். கார்த்திகை மாதம் காசி யாத்திரைங்கிறதே இது ஒரு அபரிமிதமான ஒரு அனுபவம். கங்கா ஸ்நானங்கிறதே கங்கை எத்தனை முறை வேணாலும் பார்த்துட்டே இருக்கலாமே. எத்தனை ஜனங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நாம் பார்த்துடுறோம். அதில் இந்த மாசத்துல ரொம்ப ஜாஜுல்யமாக இருக்குது. அதை தவிர நம்மளுடைய தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் குளிரெல்லாம் பொருட்படுத்தலை. அது பிரயாகையாக இருக்கட்டும், நைமிசாரண்யமாக இருக்கட்டும், அயோத்தியாவாக இருக்கட்டும், காசியாக இருக்கட்டும், கயாவாக இருக்கட்டும். அதில் இந்த புத்த கயாவில் வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் புத்தரை தேடி வராங்க. என்னமோ தெரியல. ஆக அங்கே ஜனக்கூட்டம் நிறைய இருக்கு. குளிர் இதை விட கடுமையான ஒரு குளிர் ஆரம்பிச்சிருது. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய குளிரை விட அதிகமான குளிர் ஆரம்பிச்சிருது. இந்த குளிரையும் பொருட்படுத்தாம காலையில பார்த்தோம்னா விடிகாலையில 3 மணிக்கெல்லாம் கங்கையில் இறங்கி ஸ்நானம் பண்றா. அப்படியே ஒரு 4, 4:30 மணி ஒரு நாளைக்கு ஸ்நானம் பண்ணி எழுந்துக்கிறேன், உடம்பெல்லாம் ஆடி போயிடுது. அவ்வளவு குளிர் அதில். ஆனால் ஸ்நானம் பண்ணி ஒரு 5-6 நிமிஷம் கழிச்சு ஏதோ ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. என்ன சொல்றதுன்னு தெரியல. அது ஒரு தொடர்ந்து அந்த குளிர் இருக்கணுமா அப்படிலாம் இல்லை. முதல்ல ஒரு 4-5 நிமிஷம். அதுலேயும் கேதார் தீர்த்த கட்டம், கேதார் காட்டில் காலையில் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த படிகள் அப்படியே ஏறி வந்து கேதாரீஸ்வரர் அப்படி வெளியிலேருந்து பார்த்துட்டு எனக்கு ஈரத்தோட சன்னதி உள்ள போகிறதுல நல்லா இருக்காது. எத்தனையோ ஜென்மாக்களில் பண்ணின புண்ணியம் தானே காசி யாத்திரை. ஒரு முறை பண்ணுறதையே ஒரு ஆனந்தம். ஒவ்வொரு முறை யாத்திரைங்கிறதே நமக்கு அது புதுசாக இருக்குது. அந்த காசி யாத்திரைங்கிறது வந்து புதுசாக காசியில் பிரவேசம் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுதான் காசிக்கு உண்டான பெருமையே.
எத்தனை நாள் வேணாலும் தங்கலாம். நிறைய வித்தியாசமான மனிதர்கள், விசித்திரமான மனிதர்கள், ஆச்சரியமான செயல்பாடுகள். எதையோ தேடிட்டு வரா, வாழறதுக்காக வரா, சாகிறதுக்காகவும் வரா. காசிலேயே தங்கி இங்கே மரணிக்க மாட்டோமான்னு தேடி வரா. ஒரு ஒரு வாரம் தங்கலாம், 10 நாள் தங்கலாம், 10 மாதம் தங்கலாம், அதாவது கர்ப்பவாசம் அப்படின்னு வரா. எத்தனை இடங்கள் காசியில் பார்க்கறதுக்கு இருக்கு. ஒரு ஒரு இடம்னு சொல்றதா. காலபைரவர் சன்னதிலாம் ஒரு உள்ளுக்குள்ள இருக்க ஒரு இன்டெப்த் ஆத்மாவோட சம்பந்தப்பட்டதா இருக்கு. பிரம்மாண்டமான அந்த விஸ்வநாதர் கோவில், அதாவது வெகு வருஷத்துக்கு முன்னாடி விஸ்வநாதர் கோவில் உள்ளுக்குள்ள போயிருக்கக்கூடிய அந்த அனுபவத்துக்கும் இப்போக்கும் நிறைய வேறுபாடு. முன்னாடிலாம் ஜனங்கள் கிடையாது, ரொம்ப ஒரு ஒரு குறைஞ்ச அளவுக்கு தான் ஜனங்கள் இருப்பா. நிறைய சந்துகளில் நுழைஞ்சு நம்ம உள்ள போய் விஸ்வநாதரை தேடி கண்டுபிடிச்சோம்னா, நம்ம ரொம்ப தமிழ்நாட்டிலேருந்து போகிறத பெரிய கோவில் நினச்சி நம்ம அங்கே போனோம்னா சின்னதாக இருந்தது. இன்னைக்கு பார்த்தா வாசல்ல எவ்வளவு பெரிய கட்டமைப்பு கேரிடன்கிறா. அதுல மகாமயானத்திலேருந்து அந்த படியில ஏறி போனா ஆதிசங்கர பகவத் பாதாள், அஹல்யாபாய், பாரத மாதா, இதை தாண்டின உடனே பெரிய விசாலமான இடம் தனியாக ரெண்டா பிரிச்சுட்டா. ஒரு பக்கம் சாதாரணமாக போகலாம், ஒரு பக்கம் ஒரு பணத்தை கட்டிட்டு நம்ம உள்ளே போகலாம். அப்படி ஒரு ஒரு பெரிய வித்தியாசமான அனுபவம். இந்த வித்தியாசமான அனுபவத்தோட இந்த காசியில் உட்காந்து காலையில் இந்த சூரியோதயத்தை பார்க்கறத, காசி சூரியோதயம் காசி சூரியோதயம் தான். அவ்வளவு ஒரு அந்த பரிணமிச்சுன்னு அந்த சூரிய பகவான் வரத்தை கங்கையை பார்த்துட்டே இருக்கலாம். அதனால தானோ என்னமோ தெரியல, மகான்கள் காசிக்கு போனதுக்கு பிற்பாடு காசியை விட்டு அகல்றதுக்கு அவளுக்கு மனம் வரல. காசியில இருக்கக்கூடிய நிறைய சந்துகள், அதுல ஒரு காசியை பத்தி சொல்றது, அந்த சந்துகள்ல நடக்கிறதையே நீ ஒரு அடி எடுத்து வச்சாக்க அஸ்வமேத யாகம் பண்ணின பலனா. அதனாலேயே தான் பரிக்கிரமான்னு ஒன்று இருக்கு காசியில, அர்த்த பரிக்கிரமான்னு ஒன்று இருக்கு. இந்த அர்த்த பரிக்கிரமாங்கிறது எல்லாரும் பண்ணலாம், எல்லாருக்கும் வாய்ப்பு இருந்தால் அவசியம் பண்ணலாம். அதாவது ஹரிச்சந்திரா காட்லேருந்து மகாமயானம் வரைக்கும், அதாவது கோவில் வரைக்கும் நடந்து போயிட்டு திரும்பி வருது, அதுக்கு பேரு அர்த்த பரிக்கிரமான்னு பேரு.
நாம் இந்த அர்த்த பரிக்கிரமாவும் இந்த முறை பண்ணினோம். நம்ம ரொம்ப நமக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வாக இருந்தது. இந்த காசியிலேருந்து கிளம்புற அந்த கடைசி நாள் அன்னைக்கு அர்த்த பரிக்கிரமா பண்ணினோம். நம்ம இங்கேருந்து நடந்து போய் மத்தியான நேரம் நாலு பக்கமும் கூட்டம் இருந்தது. நடந்து போய் சுவாமியை பார்த்து சுவாமிக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு திரும்பி வரத்த கங்கையினுடைய படித்துறை மூலமாகவே நடந்து வந்து ஹரிச்சந்திரா காட் வரைக்கும் நடந்து வந்து, இந்த ஹரிச்சந்திரா காட்லேருந்து ஆரம்பிச்சு திருப்பி ஹரிச்சந்திரா காட் வரைக்குமே நடந்து வந்து ரொம்ப ஒரு ஆனந்தமான யாத்திரை.
நான் நிற்கிறது முன்னாடி.
அதில் பிள்ளையார் சாட்சி கணபதி பார்த்தோம், டுண்டி கணபதி பார்த்தோம், அன்னபூர்ணி பார்க்குறோம், விஸ்வநாதர் சன்னதியில் மகாலட்சுமி பக்கத்தில் இருக்கா, விசாலாட்சி கும்பாபிஷேகம் ஆச்சு. கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியும் தரிசனம் பண்ணோம். அதாவது யாகசாலை ஆரம்பிக்கக்கூடிய முதல் காலத்தன்னைக்கு சாயந்தர நேரத்தில் விசாலாட்சி தரிசனம் பண்றோம். அதுக்கு அடுத்த நாள் போனோம்னா தரிசனம் பண்ணியிருக்க முடியாது, முழுக்க தரை போட்டுட்டா அம்பாள் கலாகர்ஷணம் பண்ணிட்டார். கும்பாபிஷேகம் ஆனதுக்கு பிற்பாடு மறுநாளைக்கு போறோம். அம்பாளுக்கு அழகா அஷ்டபந்தன மருந்தெல்லாம் சாத்தப்பட்டு ரொம்ப அம்பாள் அப்படியே சிரித்த புன்முறுவலோட அந்த விசாலாட்சி நம்மளுடைய பாரத தேசத்துல நாட்டுக்கோட்டை நகரத்தார் அவளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஜெகன்மாதா தேவி. என்ன ஆச்சரியம், ஒரு ஒரு பரமாத்புதம் தான் நம்ம சொல்லணும். ஒன்று ஒன்று அவ்வளோ ஒரு வித்தியாசமான அமைப்பு. அதனால ஒரு முறை காசி யாத்திரை பண்ணிட்டோம் அப்படிங்கிறது பெருமையா இருக்கலாம். ஒவ்வொரு முறை பண்ணும்போதும் ஒரு புது அனுபவத்தை கொடுக்கறது. ஏன்னா காசிக்கு நிகர் காசி தானே. 5 தீர்த்த கட்டம், 64 தீர்த்த கட்டம், பார்க்கறதே வித்தியாசமான அனுபவம். இந்த ஆத்மா அதோட போய் கரைஞ்சுடுறது. ஆத்மானாம் ஆத்மவித் பவதி அப்படிங்கிறோம் இல்லையா? இப்படி ஆத்மா தேடக்கூடிய அந்த பரிபக்குவ நிலைய இந்த காசி யாத்திரை அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, சொல்லிட்டேன்னா முடிஞ்சிடும் இல்லையா? அதுதான் ரொம்ப அழகா மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஒன்றி சினமெனும் சரக்கதேற்றி செறிகடல் ஓடும்போது மதனனும் பாறை தாக்கி மறியும் போது உனையெனும் உணர்வை நல்காய் ஒற்றியூருடைய கோவேன்னு உள்ளத்திலிருந்து சுவாமியை நினைக்கிறோம். நினைந்துருகம் அடிதாரை நெய்ய வைத்தார் நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார்னு அப்பர் பெருமானுடைய வாக்கை நினைவுல கொண்டு ஹிந்துவா பிறந்த ஒத்தத்தரும் ஒரு முறை வாழ்க்கையில காசி யாத்திரை அவசியம் பண்ணணும். கங்கா தீரத்துல நின்று அந்த கங்கையை பார்க்கணும்.
கங்காயாம் பশ্চিமே தீரே, கங்கையினுடைய மேற்கு கரையிலே செய்யக்கூடிய அத்தனை சம்ஸ்காரங்களும் சடங்குகளும் அளப்பரியவை. அதனால தான் அதுக்கு அத்தனை பெருமை எல்லாருக்கும் கிடைக்கணும்னு காலையிலேயே அதில் ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியிலேருந்து ரெண்டாவது நாள், பௌர்ணமி முடிஞ்சதுக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய ரெண்டாவது நாளில் உங்கள்கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். ஸ்திரவாசரத்தில் காலையில் பஞ்சநதீஸ்வர க்ஷேத்திரத்தை நோக்கி நம்ம பயணப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கால வேலையில் அப்படியே உதய காலம் பார்த்தெல்லாம் அப்படியே ஜாஜுல்யமாக இருக்குது. இனிமேல் தான் சூரிய பகவானே வெளியில் வரப்போகிறார். நான் வரட்டுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ்.